வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. முதுமை ஏன் வருது? முதுமையை தள்ளி போடுறதுக்கு எந்த பயிற்சி உகந்தது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இயற்கையின் அமைப்புப்படி ஒரு மொட்டு மலர்ந்து பூ, காய், கனி, அதன் பின் உதிர்ந்து மறைவது இயற்கையின் ஒரு ஏற்பாடே. ஆகவே எல்லோருக்கும் முதுமை வரத்தான் செய்யும். ஆனால் முதுமையையும் தள்ளி போடக்கூடிய காயக்கல்ப பயிற்சியை மகரிஷி அவர்கள் நாற்பது ஆண்டுகால ஆராய்ச்சிக்கு பிறகு கொடுத்திருக்கிறார்கள். முதுமை பருவம் என்பது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போல. ஒரு பக்கம் உடலின் வளர்ச்சி மட்டுமல்ல, அறிவின் வளர்ச்சி, அனுபவத்தின் வளர்ச்சி, பொறுப்புணர்வு என்பது. மறுபக்கமோ இயலாமை, தள்ளாமை, நோய், தனிமை, மரண பயம் போன்றவை. விஞ்ஞானத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சிகள் முதுமையை பற்றி இருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள், முதல் விஷயம் செல்லுலர் ஏஜிங், அதாவது உடல் முழுவதும் செல்கள் சிற்றறைகளால் கட்டப்பட்டிருக்கிறது. அது வயசு ஆக ஆக அதனுடைய வலிமை, செயல்திறமை குறைகிறது. அதர் இரண்டாவதாக வயது ஆக ஆக உயிரணுக்கள் குறைதல் அல்லது திறனற்ற உயிர் அணு உற்பத்தி ஆகுதல் அல்லது உயிரணுக்கள் பெருகி வரக்கூடிய தன்மை குறைதல். அது மட்டுமல்ல, மருத்துவ விஞ்ஞானம் ஜீன்ஸ், ஹெரிடிட்டரி, அதுவும் ஒரு காரணம்.
பரம்பரை.
கழிவு உடலிலிருந்து வெளியேறாமல் தங்குதல், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம் உடலிலே கூடுதல், குரோத் ஹார்மோன் அதனுடைய அளவு குறைதல், மூளைப்பகுதியில் இருக்கும் பினியல் சுரப்பி சுரக்கும் மெலோட்டினின் என்ற ரசாயனம் இருபத்தைந்து வயதுக்கு பிறகு இயற்கையாகவே குறைய ஆரம்பிக்கிறது. இப்படி ஏகப்பட்ட காரணங்களை முதுமை வருவதற்காக மருத்துவ விஞ்ஞானம் கூறுகின்றது. இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ளலாம் என்றால், மருத்துவ விஞ்ஞானம் இன்னும் முழுமையான உண்மையான முதுமை ஏற்படுவதற்கான காரணங்களை தேடிக்கொண்டிருக்கிறது என்றே நமக்கு சொல்ல தோன்றுகிறது. உண்மையாக இரண்டு முக்கிய காரணங்களை நம் மகரிஷி அவர்கள் முதுமை வருகிறது என்பதற்காக கொடுத்திருப்பார்கள். அதாவது முதல் காரணம், பூமி ஆயிரம் மைல் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால், நாம் பூமி மீது வாழ்ந்து கொண்டிருப்பதால் நம் உடலில் உள்ள நரம்பு மண்டலம் வயது ஆக ஆக தளர்ச்சி அடைகிறது.
இது உடல் இயக்கங்கள் அத்தனையும் அதனுடைய செயல் திறமை இதனால் குறைய ஆரம்பிக்கிறது. தோல் சுருக்கங்களும் கூடுகிறது, முதுமை வெளியே தெரிய ஆரம்பிக்கிறது. இதற்காகவே மகரிஷி அவர்கள் நரம்புகளை ஊக்கப்படுத்தும் பயிற்சியை காயக்கல்ப யோகாவில் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது காரணம், நாம் உயிரோடு இருப்பதற்கும் உடல் இயக்கத்திற்கும் காரணமாக இருக்கும் உயிர் சக்தி, உயிர் துகள்களை நம் உடலில் பிடித்து வைத்திருக்கும் ஜீவ வித்து குழம்பு, அதாவது விந்து, விந்து நாதம், அதனுடைய அளவு இயற்கையாகவே வயது ஆக ஆக குறைய ஆரம்பித்து விடுகிறது. அது ரொம்ப குறைந்து விடும் பொழுது மரணம் ஏற்பட்டு விடுகிறது. இந்த ஜீவ வித்து குழம்பின் தரத்தை மேம்படுத்த ஜீவ வித்து குழம்பை பதங்கப்படுத்தி உயிராற்றலின் சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய பயிற்சி, அதையும் மகரிஷி அவர்கள் காயக்கல்ப யோகாவில் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே முதுமை வர முதல் காரணம் பூமியின் சுழற்சியினால் தளர்ச்சியடையும் நரம்பு மண்டலம். இரண்டாவது காரணம் ஜீவவித்து குழம்பின் அளவு குறைவதினால் உயிர் சக்தியின் அளவு அதனுடைய சேமிப்பும் குறைவதுமே முக்கிய காரணங்கள் என்று மகரிஷி கூறியிருப்பார்கள். இதற்காகவே இந்த முதுமையை தள்ளி போடுவதற்காகவே ரிவர்சிங் த ஏஜிங் ப்ராசஸ் மகரிஷி அவர்கள் அஸ்வினி முத்திரை, ஓஜஸ் மூச்சு பயிற்சி இரண்டு பயிற்சிகளை கொடுத்திருப்பார்கள். இதை நாம் தினசரி செய்ய ஏழு நிமிடங்கள் போதும். ஆனால் முதுமையை தள்ளி போட அதிசயத்தக்க அளவிலே இந்த பயிற்சிகள் உதவி செய்கிறது. அறுபது வயது ஆன ஒரு நபர் நாற்பது வயது மாதிரி பார்க்க மட்டுமல்ல, உள்ளுறுப்புகளின் செயல் திறமையும் நாற்பது வயது உறுப்பாக அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த காயக்கல்ப பயிற்சியை தினசரி செய்து ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.